வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜியோ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மீண்டும் பார்த்திங்கன்னா ஒன் இயர்க்கு வந்து ஜியோ வந்து இலவச டேட்டா, இலவச call, video call, WhatsApp message எல்லாம் வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து நீடிச்சிருக்குங்க. அது ஏன், என்னென்ன ஆஃபருங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். கூடுதல் டேட்டா நூறு மில்லியன் பயனாளர்கள் ஜியோவில் வந்து இருக்காங்க. இது வந்து யார் யாருக்கு எந்தெந்த சிம்முக்கு இது பொருந்தும் அப்படின்றத பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக கேளுங்க. உங்களுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்கிறது வரும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வந்து இப்போ ஜியோ பற்றி சொல் கேட்கலாம். பிரைமரி நம்பர் வாடிக்கையாளர்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினெட்டுலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இலவச சேவை நீடிக்குங்க என்று ரிலையன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் முகேஷ் அம்பானி அறிவித்திருக்காருங்க. இதை பற்றி ரிலையன்ஸ் ஜியோ கடந்த நூற்றி எழுபது நாட்களாக நூறு மில்லியனிற்கு அதிகமான வாடிக்கையாளர்களை பெற்று உள்ளதுங்க என்று முகேஷ் அம்பானி அறிவித்திருக்கார். இதை தவிர மேலும் பல சலுகைகள் அறிவித்திருக்காருங்க. அது என்னன்னு நம்ம இப்போ பார்ப்போம். ஜியோ பிரைமரி பயன்பாடுகள் வந்து மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த டேட்டா இலவசமாக இருக்குங்க. இந்த சலுகை பழைய நண்பர்கள் பழைய நம்பர்களுக்கு பொருந்துங்க. பயன்பாட்டில் உள்ள ஜியோ மூலம் ஒவ்வொரு மாதமும் நூறு கோடி ஜிபிகள் அதிகமாக டேட்டாவை பயன்படுத்தி வருகிறார்கள். இது ஒரு இது ஒரு நாளைக்கு வந்து மூணு புள்ளி மூணு கோடி ஜிபி பயன்படு பயன்படுத்துவதாக முகேஷ் அம்பானி சொல்லியிருக்காங்க. மற்ற தொலைத்தொடர்பு நிறுவனத்திற்கு ஜியோ ஃபோர் ஜி அதிக அதிகமாக உள்ளதுங்க. கடந்த நூற்றி எழுபது நாட்களாக நிமிடத்திற்கு ஏழு வாடிக்கையாளர்கள் ஜியோ பெற்றுள்ளதார். தினமும் வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி மணி நேரத்திற்கு நேர வினாடியை பயன்படுத்தி ஜியோ மேற்கொண்டு வருகிறது. இது வந்து இந்த சிம்மு வாங்கிறதுக்கான ரீசன் பார்த்திங்கன்னா ஆதாரம் மூலியமாகவும் இல்லை ஆதாரம் மூலியமாகவும் வாடிக்கையாளர்கள் சேர்த்து மற்றும் மொபைல் நம்பர்களின் மூலம் வாடிக்கையாளர்கள் சேர்க்கிறாங்க. இது வந்து நம்ம மார்ச் மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நீடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜியோ கட்டணம் அமலுக்கு வருதுங்க. சரி, ஆனால் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து பின்வரும் வா வாய்ஸ் கால்கள் இலவசமாக தொடரும். கூடுதலாக இருபது பர்சன்டேஜ் இருபது சதவீதம் டேட்டா சேவைகள் வழங்கப்படும். ஜியோ உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஆண்டிற்கும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் செலுத்த வேண்டும். அதன்படி இந்த திட்டத்தின் கீழ் அடுத்த ஆண்டில் இருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டிலிருந்து மாதம் ஒன்றுக்கு மாதம் மாதம் ஒன்றுக்கு வந்து நூற்றி மூன்று ரூபா செலு செலுத்தினால் ஒன் ஜிபி, ஒரு நாளைக்கு ஒன் ஜிபி டேட்டா மூலம் பெறுவீங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒன் ஜிபி கட்டணம் பத்து ரூபாயாக நியமிக்கப்படுகிறதுங்க. சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாதவங்களுக்கெல்லாம் தெரிய வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இதை பற்றி அடுத்த ஆஃபர்களை உங்களை பற்றி நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.